வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு பிப்ரவரி மாத பலன்கள். இந்த பிப்ரவரி மாதத்துல இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களின் நிலவரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நான்கு மாத கிரகங்களாகப்பட்ட அந்த சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த நான்கு கிரகங்களும் மகர ராசியில இருக்கு. இந்த மாதத்துல இந்த நான்கு கிரகங்களும் கும்ப ராசியில ராகு பகவானோட சேர போகுது. இந்த ராகு பகவானோட சேரும் போது ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் உண்டான பலன்களை தான் நம்ம இந்த பதிவுல த- பார்க்க போறோம். அதுபோக உங்களுக்கு மிதுன ராசியில குரு பகவான் வக்ரத்தன்மையோட இருக்கிறார். சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து அந்த கும்ப ராசியில ராகு பகவான் இருக்கிறார். அதோடு சேர்ந்து நான்கு கிரகங்களும் பயணிக்க போது இதுல செவ்வாய் மட்டும் பாத்தீங்கன்னா இருபத்தி மூன்றாம் தேதி தான் பெயர்ச்சி ஆகிறார். அதாவது கும்ப ராசிக்கு முதல்ல இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் உச்சம் பெற்று இருக்கிறார். இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து அவர் கும்ப ராசியில அந்த நான்கு கிரகங்களோடு சேர்க்கை பெறுகிறார். அடுத்து மீன ராசியில சனி பகவான் இயல்பு தன்மையோட இருக்கிறார். இதுதான் இந்த கோச்சார கிரகங்களின் நிலவரங்கள். இதனுடைய டீடைல்டு பலன்களை தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. விருச்சிக ராசி என்பர்கள் காலபுருஷனுக்கு எட்டாம் இடமான அந்த ஆஹ் ஒரு எப்போதுமே வம்பு வழக்குகள், எட்டாம் இடம்ன்றது பாத்தீங்கன்னா வம்பு வழக்குகள் நீங்காத ஒரு வியாதி, கடன் தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் தான் இந்த எட்டாம் இடம். இந்த காலபுருஷனுக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த ராசி என்பர்கள் எப்போதுமே இதே மாதிரி இருப்பாங்களா, கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்களா அப்படின்னா இவர்களுடைய எண்ணம், அதாவது இவர்களினுடைய எண்ணோட்டங்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப நெகட்டிவா இருக்கும். எது செஞ்சாலும் எதிர்மறையாக போயிடுமா அப்படின்ற மாதிரியான ஒரு நெகட்டிவான தாட்ஸ் அப்படின்றது இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இருக்கும். ஆனால் போராடக்கூடிய ஒரு மனப்பாங்கு அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். கான்பிடன்ட் லெவல் அப்படின்றது ஒரு ஹை எண்ட்ல இருக்கக்கூடிய ராசி என்பர்கள் தான் இந்த விருச்சிக ராசி என்பர்கள். தன்னால எதையும் சாதிக்க முடியும், தன்னால எதையுமே செய்ய முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு கான்பிடன்ட் லெவல், அடுத்து பாத்தீங்கன்னா கட்ஸ், இதெல்லாமே இருக்கக்கூடிய நபர்கள் இந்த விருச்சிக ராசி என்பர்கள். இந்த ராசி என்பர்களுக்கு நான்காம் இடத்துல ஐந்து கிரகங்களின் சேர்க்கை, அதாவது சுகஸ்தானம் மாத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய அந்த கும்ப ராசியில ஐந்து கிரகங்களின் சேர்க்கை, ஐந்தாம் இடத்துல அந்த சனி பகவான். இது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இருக்கும். யார் யாருக்கெல்லாம் தொழில் ரீதியான இன்வெஸ்ட்மெண்ட் இல்ல அப்படின்னு நினைக்கிறீங்களோ, எனக்கு தொழில் செய்யறதுக்கு போதுமான முதலீடுகள் இல்ல, எனக்குன்னு ஒரு சில இன்வெஸ்டர்ஸ் இல்ல, இதனால என்னுடைய தொழிலை உயரப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறேன், ஒரு என்ன சொல்றது ஒரு சூழ்நிலை கைதியாக, தன் கையில வருமானம் இருந்தா தானே அந்த தொழிலை எதையாவது எடுத்து நடத்த முடியும், அதுவே இல்லாத பட்சத்துல நான் எந்த மாதிரியான சில முயற்சிகளை செய்யறது அப்படின்னு திண்டாடிட்டு இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இந்த மாதத்துல அதற்குண்டான மேன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். உங்களை நாடி இன்வெஸ்டர்ஸ் வரக்கூடிய ஒரு நேரம், உங்களுடைய தொழிலுக்குண்டான ஒரு அங்கீகாரம். இப்ப பேங்க்லயே லோன் அப்ளை பண்ணிருக்கிறீங்க அப்படின்னா கடந்த ஆறு மாதமாக ரிஜெக்ட் ஆன லோன்னா இப்போ இந்த மாதத்துல உங்களுக்கு அப்ரூவல் ஆகக்கூடிய ஒரு தருணம். அதை தான் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்ற சொல்லக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு இந்த பிப்ரவரி மாதம். இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் ப்ராப்பர்ட்டி சம்பந்தப்பட்ட சில முதலீடுகளை செய்யறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். அது உங்களுடைய பூர்வீக சொத்து உங்களுடைய ப்ராப்பர்ட்டியா மாறுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கலாம். உங்களுடைய சுய உழைப்புல வந்த ஒரு ப்ராப்பர்ட்டியா இருக்கலாம். இப்படி எந்த விதமான இடத்துலயும் இருந்து உங்களுடைய ஒரு ப்ராப்பர்ட்டி, ஒரு அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இருக்க போது. உங்களுடைய ஆஹ் அந்த வீட்டுல பாத்தீங்கன்னா அந்த ரொம்ப அழகு சார்ந்த பொருட்களை நீங்க கொஞ்சம் ஆசைப்பட்டு சேர்க்கறதுக்கு உண்டான ஒரு நேரம். நம்மளுடைய கிச்சனை நம்ம ஏன் இப்படி செய்யக்கூடாது, நம்மளுடைய லிவிங் ரூமை ஏன் நம்ம இப்படி அழகுபடுத்தக்கூடாது, இந்த மாதிரியான இன்டீரியர் சார்ந்த சில விஷயங்களை, இன்டீரியர் டிசைனிங்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியாக அந்த இன்டீரியர் வீட்டுல இருக்கக்கூடிய அழகு சார்ந்த சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்கி வைக்கக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய வீடு பாத்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரூட்ஃபுல்லா உங்களுக்கு ஒரு மன நிம்மதி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த பிப்ரவரி மாதம் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இது நாள் வரைக்கும் வீட்டுக்குள்ள நுழைந்தாலே ஏதோ ஒரு ஒரு ஆஹ் ஒரு பயம், ஒரு தேவையில்லாத துன்பங்கள் வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே உங்களை போட்டு ரொம்ப மன நெருடலுக்கு ஆளாக்கி இருக்கும். இந்த மாதத்துல அதையெல்லாம் நீங்க மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு தருணம். நம்ம ஏன் நம்மளுடைய அஹ் வீட்டை இந்த மாதிரி அழகுபடுத்தக்கூடாது, அந்த அழகுபடுத்துறதன் மூலமாக உங்களுடைய பாசிட்டிவ் எனர்ஜி அப்படின்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த பிப்ரவரி மாதம் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த நேரத்துல இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு எட்டாம் இடத்துல குரு பகவான் வக்கரத்தன்மையோட இருக்கிறார். கடந்த மூன்று மாதமாக இந்த விருச்சிக ராசி என்பர்கள் தன்னுடைய ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. எந்த இடத்துல நீங்க வருமானத்தை சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினைச்சு போட்டீங்களோ அந்த இடத்துல ரொம்ப பேக்லாக் ஆகி இருக்கக்கூடிய வருமானமும் ஒரேடியா போனது மாதிரியான ஒரு மிச்சம்தான் இருந்திருக்கும். அந்த அளவுக்கு அந்த குரு பகவான் வக்கரமாக எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால மிகப்பெரிய ஒரு ஏமாற்றங்களை வருமானம் ரீதியாக ஆஹ் ஏற்படுத்துவதற்குண்டான ஒரு தன்மையில தான் அந்த குரு பகவான் இருக்கிறார். அதனால உங்களுடைய இன்கமை ரொம்ப பார்த்து பார்த்து நீங்க செலவு பண்ணணும். ஏனோ தானோன்னு ஏதாவது ஒரு விஷயத்துல போய் நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா அதனால ஏமாற்றம் தான் வரும். அதே மாதிரி குடும்ப நபர்களுக்காக நீங்க ஏதாவது ஒரு வளர்ச்சி சம்பந்தப்பட்ட சில இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணக்கூடாது. பண்ணுனீங்கன்னா அவங்க உங்களை விட்டு ஏமாற்றுறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகளும் இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா குடும்பத்திற்காக சில செலவுகளை செஞ்சுட்டு ஏன்டா செய்தோம் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு நீங்க ஆளாகிடுவீங்க. அதனால விருச்சிக ராசி அன்பர்கள் இன்னும் கொஞ்ச நாளைக்கு உங்களுடைய குரு பகவான் இரண்டாம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த குரு பகவான் எட்டாம் இடத்துல இருந்து விலகி போகிற வரைக்கும் கொஞ்சம் நீங்க கண்ட்ரோலா சில செலவுகளை செஞ்சிட்டீங்க அப்படின்னா சரியாயிடும். வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் சாதகமாக பலனளிக்கக்கூடிய ஒரு தருணம். வெளிநாட்டுல இருந்து நீங்க ஏதாவது ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்றீங்க, ஏதோ ஒரு இடத்துல ம- வருமானத்தை இருமடங்காக ஆக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். லாட்ரி சம்பந்தப்பட்ட திடீர் யோகங்கள்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணம் தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. நாலு எட்டு அடுத்து லக்னம் இதெல்லாம் ராசி இது எல்லாமே தொடர்பு இருக்கும்போது கண்டிப்பாக திடீர் யோகங்கள், திடீர் ஜாக்பாட்டு, லாட்ரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கிடைக்காத வருமானம் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். இதெல்லாமே வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு, வெளியூர்ல இருக்கக்கூடியவர்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போது. விருச்சிக ராசி பெண்கள் இந்த காலகட்டம் தொழில் தொடங்குவதற்குண்டான சில முயற்சிகளை செய்வீங்க. அந்த முயற்சிகள்னால கொஞ்சம் நல்ல ஒரு திருப்திகரமான ஒரு சூழ்நிலையை அடையக்கூடிய ஒரு தருணம். நம்மளாலேயே இந்த மாதிரியான தொழில்லாம் செய்ய முடியுதே அப்படின்ற மாதிரியான சில மாற்று அமைப்புகள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு தருணம். குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் உங்களை நிராகரிப்பதற்குண்டான ஒரு தருணம். குடும்பத்துல ஒரு வேற்றுமைகள் ஏற்பட்டு அந்த குடும்பத்துல இருந்து பிரிந்து வருவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த விருச்சிக ராசி பெண்களுக்கு இருக்கும். அதனால குடும்ப உறவுகள் மீது ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்குங்க. தற்காலிக சூழ்நிலைகளை நீங்க எந்த முடிவுகள் எடுத்தாலுமே அது எதிர்மறையாக முடியக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதனால இந்த இடத்துல குடும்ப பெண்களாக இருக்கிறீங்க, வேலை செய்யக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா குடும்பம் ரீதியான முடிவு எடுக்கிறதுல கொஞ்சம் காலதாமதத்தை ஏற்படுத்துவது விருச்சிக ராசி பெண்களுக்கு மிகவும் ஒரு நல்ல அமைப்பை கொடுக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பேர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான பதில்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூ.